Hi friends, welcome back to my channel. தீபாவளிக்கு எல்லோரும் பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து வெள்ளை adhirasam தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ பச்சரிசி வந்து எடுத்துருக்குறாங்க. அரிசியை ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இது வந்து ஒரு ஸ்டெய்னரில் வந்து எடுத்து வச்சுக்கலாம் அரிசியை. தண்ணி வந்து ரொம்ப வடியக்கூடாதுங்க. ஓரளவு கொஞ்சமாவது ஈரமாக இருக்கும்போது நம்ம அதை எடுத்து நம்ம காட்டன் கிளாத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபேன் காற்றுல போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து காஞ்சிரும். இல்லை அப்படின்னா பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ பார்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக வந்து போட்டிங்க அப்படின்னாலே அதுவே வந்து போதும், நல்லா காஞ்சிரும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லத்தை வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வெல்லங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வெல்லம் கலர் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாகு வெல்லம்னு கேளுங்க. ஸோ பாகு வெல்லம் வந்து அதிரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த வெல்லம் கிடைக்குதோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பாருங்கள், இழுத்தா இப்படி நல்லா ஜவ்வு மாதிரி வருது பாருங்கள். ஸோ இதுதான் பாகு வெல்லம். ஸோ வெல்லத்தை வந்து தட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம போய் அரிசி வந்து காஞ்சிச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். அரிசி வந்து காஞ்சிச்சான்னு பார்க்குறக்கு உங்கள் உள்ளங்கையை வச்சு அரிசியில் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அரிசி வந்து உள்ளங்கையில் வந்து ஒட்டணும். இது மாதிரி பிடிச்சிட்டு இப்படி விட்டனாலும் நமக்கு வந்து அரிசி வந்து கையில் வந்து ஒட்டணுங்க. இதுதான் வந்து அரிசி காயறதுக்கான இது. இது வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல வந்து நான் தெரியாமல் ஒரு பேப்பரில் வந்து சலிச்சு எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் பார்த்திங்கன்னா ஒரு அகண்ட பாத்திரத்தை எடுத்து வச்சு நான் ஆல்ரெடி சலிச்சதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தடுத்து நான் வந்து மாவு அரைச்சதையும் அதுக்கு மேலேயே சலிச்சு ஒவ்வொரு டைமும் சலிக்கும் போதும் நான் வந்து மாவை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் மாவு வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமாகவே இருக்கணும். அதனால நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பேப்பர் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசி மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வெல்லம், ஒரு சின்ன டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி. என்னோட தண்ணி கலர் வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. சில சுக்கு வந்து மிக்சியில் அடிச்சது, அந்த தண்ணி தான் ஊற்றுச்சு. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி உங்களுக்கு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். நுரக்கட்டி இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டி வரும். அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் பாகு வந்து பார்த்திங்கன்னா உருட்டு பதத்தில் வந்து நம்ம எடுக்கணும். ஒரு சின்ன பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊ பாகு ஊற்றிட்டு நம்ம வந்து விரல் வச்சு தள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து பிரிஞ்சு போகக்கூடாது. இது அது வந்து பிரிஞ்சு போயிருச்சு. நம்ம வந்து விரல் வச்சு தள்ளும் போது அது எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து கையில் எடுக்கும் போது உருண்டு அந்த மாதிரி வரணும். இது பாருங்கள், ஒன்று சேர்ந்துடுச்சு. ஆனால் வந்து கைக்கு வந்து எடுக்கிறதுக்கு வரல.
ஸோ இந்த டைம் பாருங்கள், விரல் வச்சு தள்ளும் போது நல்லா உருண்டு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், கையில் நல்லா சூப்பராக எடுக்க வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா உருண்டு வந்துருச்சு பாருங்கள். இதாங்க உருட்டு பதம். இந்த டை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி வந்து நல்லெண்ணெய் வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதனால உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. இதோட வந்து நான் வந்து சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சுக்கு பொடி வந்து ஆப்ஷனல் தான், இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சலிச்சு வச்சுருந்தா மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா மாவையும் வந்து ஒரே டைமில் வந்து நம்ம வந்து போடக்கூடாது. மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து ஆட் பண்ணணும். கொஞ்சம் வந்து கிளறிட்டோம் இல்லைங்களா? ஸோ மறுபடியும் இதோட வந்து மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளறிக்கலாம். ஸோ நீங்கள் பாகு மட்டும் நல்லா கரெக்டான உருட்டு பதத்தில் வந்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து அதிரசம் வந்துருங்க. இதோட வந்து நாங்கள் வந்து வெள்ளை எள்ளு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து கருப்பு எள்ளு வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ பாருங்கள், நல்லா டைட்டாக அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். நீங்கள் மொதல் நாள் செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் வந்து அதிரசம் சுடலாம். நாங்கள் வந்து இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா மாவுலேயும் வந்து அதிரசம் பண்ணலை. நாங்கள் கொஞ்சம் மாவை வந்து எடுத்து வச்சுட்டோம். ஸோ அதுக்கு மேலேயே வந்து கொஞ்சமாக நெய் தடவி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒன்லேருந்து டூ மந்த் வரைக்கும் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்கள் வந்து அதிரசம் சுட்டுக்கலாம். ஸோ அதிரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நம்ம நிறையா யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சமாக இருந்தாலே போதும். ஆனால் முறுக்கு தட்டினா தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். நம்ம அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க போகிறோம். அதிரசத்தை வந்து ரொம்ப வந்து மெல்லிசாவும் தட்டாதீங்க, ரொம்ப வந்து கனமாகவும் தட்டாதீங்க. மீடியம் சைஸில் நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதை போட்டுட்டு நம்ம வந்து கரண்டியை வச்சு அதிரசத்தில் படுற மாதிரி நம்ம வந்து எண்ணெயை வந்து ஸ்ப்ளாஷ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நல்ல பஃபியாக வருது பாருங்கள். ஸோ அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு அதே மாதிரி இன்னும் அடுத்த பக்கத்துலேயும் இது மாதிரி ஸ்ப்ளாஷ் பண்ணி விடுங்க. ஸோ ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வந்து அதிரசத்தை வந்து விட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ம முருகலாயிரும். ஸோ ஒரு கரண்டியை வச்சு இன்னொரு கரண்டியை அது மேலே வச்சு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அதிரசத்துக்கு இந்த ப்ரெஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒன்று விற்பாங்க. நீங்கள் அது வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் ரொம்ப வந்து ப்ரெஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் லைட்டாகவே ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சமாவது வந்து எண்ணெய் பசை வந்து கொஞ்சமாவது அதிரசத்தில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்று விடாமல் எல்லாமே நல்லா பஃபியாக வந்திருக்கு, நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னே சொல்லலாங்க. அதிரச மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன்லேருந்து டூ மந்த் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கைப்படாமல் தண்ணி படாமல் நம்ம எடுக்கிற கரண்டியுமே ஈரம் இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணனாலே தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ப்ரௌன் கலர் லேயரே வந்து உங்களுக்கு வந்து தனியாக பிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பூ மாதிரி இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்தது. அந்த ஏலக்காய் சுக்கு அதோட ஸ்மெல்லும் சரி, அதே மாதிரி இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாகவே இருந்தது. ஒரு கிலோ அரிசி மாவுக்கு முக்கால் கிலோ வெல்லங்கிறது கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.